கரெக்டு சார், கரெக்டாக கேள்வி கேட்குறீங்க சார். உங்களுக்கு ஒரு பதவி கொடுக்கப்பட்டா அந்த பதவியை வேண்டான்னு சொல்லி உதறிட்டு போகிறதுக்கான உரிமையை வந்து உங்கள்கிட்ட யார் கொடுத்தது? வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து வறுத்தெடுக்கிறாரு நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள். நேத்திருந்து உங்களோட எபிசோட் பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பெருமை சார். ஏன்னா உங்களை வந்து நீங்கள் பேசுகிற பேச்சு, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்குறதுக்கே எங்களுக்கு வந்து பெருமையாக இருக்குது. அதுவும் முக்கியமாக வந்து பாருவுக்கு நீங்கள் தூக்கக்கூடிய அண்டா, இந்த அண்டாவை பார்க்குறதுக்கு ரொம்ப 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 பெருமையாக இருக்குது. இதே மாதிரியே பல இடங்கள் இந்த மேடம் வந்து அவங்களுக்கு கொடுத்த பதவி, அவங்களுக்கு கொடுத்த பொறுப்பு, அவங்களுக்கு கொடுத்த பருப்பு எல்லாத்தையுமே வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அன்னைக்கெல்லாம் ஒரு பயம் உள்ளவங்களை கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ தூரம் பிரச்சனையே வந்திருக்காது. ஆனால் கேள்வி கேட்க மாட்டாங்களே, ஏன்னா அவங்களுக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயம் தானே. இப்போ என்னடா பிரச்சனை, உனக்கு பேசணும், பேசவும் வேணாம், பேச எல்லா இடத்துலையும் பேசணும், பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேசக்கூடாத இடத்துல பேசக்கூடாது. இவர் பேசுனா குறிப்பிட்ட ஆட்கள், இந்த செலக்டிவ் அம்னீசியான்னு சொல்லுவாங்க இல்லை, அது மாதிரி ஒரு குறிப்பி குறிப்பிட்ட ஆட்களை மட்டும்தான் இவர் பேசுறாரு. பாரு இந்த விஷயங்கள் எதை செஞ்சாலும் வந்து பேசுறது இல்லை அப்படிங்கிறது வந்து அப்பட்டமா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். சரி, அப்படியே ஒரு கொட்டு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாட்டர் மெலன் ஸ்டார் எவிக்டட், காரணம் என்ன? நம்ம நேற்று இருந்து டிஸ்கஸ் பண்றோம், முந்தானத்து இருந்து டிஸ்கஸ் பண்றோம். வாட்டர் மெலன் ஸ்டாரை எவிக் பண்ணா பாருடைய கேம் ஸ்ட்ராட்டஜி, கேம் பிளே மாறும். வாட்டர் மெலன் ஸ்டார் வெளியே போயிட்டாரு, சபரி கூட இருக்கக்கூடிய பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து யாரு கூட, ஏன்னா பார்வதி அப்படின்ற ஒரு ஆளை பொறுத்தளவுக்கு தனியாக அவங்களால விளையாட முடியாது, புலம்பாம அவங்களால விளையாட முடியாது. கேமரா கிட்ட சில விஷயங்களை ரெஜிஸ்டர் பண்றன்ற பேர்ல உட்காந்து வந்து இந்த ஊருக்குள்ள எல்லாம் கிளவிகள்லாம் புரளி பேசுவாங்களா, அது மாதிரி உட்காந்து புரளி பேசாம இவங்களால வாழவே முடியாது உள்ள இந்த வீட்டுக்குள்ள. அப்ப அடுத்த கட்டத்துக்கு வந்து புரளி பேசுறதுக்கு ஒரு ஆளை கூட வச்சுக்கணும் அப்படின்னா யாரை கூட வச்சுக்குவாங்க? கமருதீன் சண்டை போட்டாரு, திவாகர் எவிக்ட் ஆயிட்டாரு. இனி அடுத்து யாரு? சபரி வந்து சண்டை போட்டுரு சண்டை போட்டிருக்கான். பட் அவன் வந்து பாரு வந்து கரெக்டா டீல் பண்ணுவான், பக்கத்திலே வரமாட்டான். எஃப்ஜே வாய்ப்பே கிடையாது. அப்ப அடுத்து யாரா இருக்கும், அந்த பொசிஷனுக்கு போகக்கூடிய ஆள் யாரா இருக்கும் அப்படின்னு பாக்குறதாங்க நான் பயங்கரமா வெயிட் பண்ணிருக்கேன். புரியுதா? தனியா இந்த பிள்ளையால விளையாட முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு நூறு இல்லை இரநூறு சதவீதம் விளையாட முடியாது. அந்த இடத்துக்கு யாரு? சரி இருக்கட்டும். இப்போ இந்த ப்ரோமோல வந்து திவாகர் பதில் சொல்லலைன்னா உட்கார்றாரு வந்துட்டு, ம் நீங்க பதில் சொல்லுங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். நீங்க வந்து ஒரு பொறுப்பு கொடுத்தா இது பண்ணிடுவீங்க, ஒரு பொறுப்பு கொடுத்தா அது பண்ணிடுவீங்க. என்னங்க என்ன விளையாட்டு? நீங்க போய் உள்ள போய் நடிச்சுட்டு இருக்கீங்களே, அந்த விஷயங்கள் நாங்க சொல்லியா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? கேமரா உங்களை ஒன்று ஃபோக்கஸ் பண்ணுதே, அதை நாங்க சொல்லியா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? ம் அது பண்ண தெரியுது, இது பண்ண தெரியலையா அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப தாறுமாறு, சூப்பர். ஸோ இந்த விஷயத்துல வந்து பாராட்டணுங்க. அட்லீஸ்ட் நம்ம மனசுக்குள்ள இருக்க ஒரு விஷயத்தையாவது கேட்டிருக்காரு அப்படின்னு இந்த விஷயத்துல வந்து நம்ம பாராட்டணும். உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு சண்டே ஹேப்பனிங்ஸ் என்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். ஞாயிற்றுக்கிழமை உள்ள இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றத வந்து தெளிவாக நம்ம வந்து சொல்கிறேன். திவாகர் எவிக்டா இருக்கா அப்படி அப்படின்றது தெரியுது. செகண்ட் எவிக்ஷன் இருக்கா? இல்லை, இந்த வாரம் ஒரே எவிக்ஷன் தானா? எனக்கு தெரிஞ்சு திவாகரை எவிக் பண்ணனால இந்த வாரம் ஒரே எவிக்ஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் நேற்று முடிஞ்சிருக்கும், பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடுறேன். கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. பாரு திவாகர் ரெண்டு உடலில் ஒரு உயிர், பாதி உயிர் பிரிந்து விட்டது, மீதி உயிர் எப்போது?